ஓ, ஆஹா, தூக்கம்லாம் வேணாம் சாமி,
அன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டரை மணி, என்னடா ஆடு கத்திக்கிட்டே இருக்குன்னு நாங்களும் ரெண்டு மூணு டைம் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு டிவியை பார்த்துட்டோம்.
அது நக்கி விடும்.
கடைசியில் பார்த்தா பக்கத்தில் ஒரு பாப்பா வந்து, அக்கா உங்கள் ஆடு குட்டி போடுற மாதிரி இருக்குன்னு சொல்ல வந்து பார்த்தா தலை வந்துருச்சு.
ம், அதுக்கப்புறம் தான்.
அதுக்கப்புறம் இழுத்து விட்டு நான் போய் செல்லை எடுத்து வந்துட்டேன். நச்சு கொடி வந்து இன்னும் பிச்சு விடலை. ஆடு எந்திரிச்சு அப்படின்னா மாசி வந்து பிச்சுக்கும். குட்டி தனியாக அந்த இது தனியாக தனியாக பிரிஞ்சு ஒரு வழியாக எந்திரிச்சிருச்சு. இன்னும் பாருங்கள், மாசி போடலை, தொங்குது. வயிற்றுக்கு நிறையா புல்லு போட்டோம் அப்படின்னா ஆடு வந்து மாசி போட்டுரும்.
ம், பலூன் இல்லையா?
பிரசவங்கிறது மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாது.
அதான், ஆனால் மாசி போடும் இன்னுமே.
ஆடு, மாடு, கோழி, பறவைகள், விலங்குகள் எல்லாமே அனைத்து உயிரினங்களுக்குமே அது ஒரு சிக்கலான விஷயந்தான்.
ம், கறி இல்லை, அது வந்து.
ஆனால் வாயில்லா ஜீவன்களை வந்து ரொம்ப கடவுள் வதைக்கிறதில்ல. மாட்டுக்கு வந்து மனுஷங்களை மாதிரி ஒன்பது மாதம், ஆட்டுக்கு வந்து கரெக்டாக ஆறு மாதம். இது வந்து மூணாவது ஈத்து. வயிறை பார்த்தோம்னா ரெண்டு குட்டி மூணு குட்டி போடுற மாதிரி இருக்குது. ஆனால் இது மூணாவது போகம், ஒரு ஒரு குட்டி தான் போட்டிருக்கு.
ம்,
மொதல் போகமும் ஒரு கெடா குட்டி, ரெண்டாவது போகமும் ஒரு கெடா குட்டி, மூணாவது போகம் வந்து ஒரு பொட்டை குட்டி போட்டிருக்கு. நான் கூட இன்னொரு குட்டி போடும்னு எதிர்பார்த்தேன். குட்டி போட்டதுக்கப்புறம் மேக்ஸிமம் அது மேலே இருக்க கோலை பசையெல்லாம் அந்த ஆடே நக்கி விட்ரும். நம்ம வந்து அந்த இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு மண்ணை போட்டு கூட்டிட்டோம்னா குட்டி வந்து படுத்துக்கும். நாங்கள் ஆட்டுக்கு சேர்த்தது வந்து மே மாதம் சேர்த்தோம். அது வந்து கரெக்டாக தீபாவளி முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாளில் ஒரு வாரத்தில் வந்து குட்டி போட்டுருச்சு. கருப்பு கலர் ஆட்டுக்கு ஜோடி சேர்த்தனால முழு கருப்பாகவே போட்டிருக்கு. கெடா குட்டியாக இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். கோயில் கட்டுறதுக்கு யூஸ் ஆகிருக்கும். இது ஆனாலும் பொட்டை குட்டியாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட்டி பெருகிரும்.
இந்த
குட்டி போட முடியல அப்படின்னா திக்கு வாயில் இருக்கிறப்ப நம்ம வந்து ஹெல்ப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி போட்டதுக்கப்புறம் அந்த வாயில் இருக்கிற கோலை, உடம்புல இருக்கிறது இந்த குழாம்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிச்சு விட்டோம் அப்படின்னா ஆட்டுக்குட்டி சீக்கிரமாக எந்திரிச்சு நடந்துடும்.
ம்,
பிறந்த உடனே ஒரு அரை மணி நேரத்துலையோ ஒரு மணி நேரத்துலையோ நடந்து ஓடுற ஒரு அதிசயம் இருக்கிறது வந்து அந்த விலங்குகளுக்கு மட்டும்தான்.
இதை வெட்டி திங்க கூடாது. ம்,
காலைல ஒரு பத்து மணிலேருந்தே ஆடு கத்திக்கிட்டே கிடந்துச்சு. நான் ஒரு ரெண்டு மூணு டைம் போய் போய் பார்த்தேன். புல்லு ஃபுல்லாக வழியாக வந்து ரொப்பி வச்சுட்டு வந்தேன். ஆனால் என்னடா ஆடு புல்லு திங்கவே இல்லைன்னு எனக்கு கோவம்.
பொட்டை குட்டி பாப்பா,
அதான் என்னடி புல்லு போட்டிருக்கேன், தண்ணி வச்சுருக்கேன், அப்புறம் என்னடின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
பொட்டை குட்டி, அதனால தான் சீக்கிரம் போட்டுருச்சு.
கடைசியில் பார்த்தா குட்டி போட்டுருச்சு. நான் வந்து கொஞ்சம் குட்டி போட நாள் இருக்குன்னு நினச்சேன்.
ம் ம்,
பொட்டை குட்டியாக இருக்கும், ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடியே போட்டுருச்சு. இன்னும் மாசி போடலை. ஆட்டை பொறுத்த வரைக்கும் மாசி போடணும் அப்படின்னா வயிறு நிறைய புல்லை போட்டோம்னா வயிறு எடுக்க தின்றுச்சுன்னா மாசி போட்டுரும்.
எந்திரிச்சு எந்திரிக்க ட்ரை பண்ணுங்க.
இப்போ ஒரு குட்டி போட்டால் ஒரு மாசி, ரெண்டு குட்டி மூணு குட்டியெல்லாம் போட்டுச்சுன்னா மூணு மாசி போடும். அந்த மாசி எடுத்துகிட்டு போய் இந்த பாலா மரம், அரச மரம், பால் வடியும்ல அந்த மரத்தில் வந்து கட்டி விடுவாங்க எங்கள் ஊரில். அப்படி முடியாதவங்க ஆற்றுல குளத்துல விடுவாங்க. சில பேர் வந்து பூமியில் புதைச்சி வைப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று வைக் நேற்று வரைக்கும் பக்கத்தில் நிற்கிறான்ல வீரா, அந்த கெடாவுக்கு அம்மா.
அது படுத்தாதான் அந்த வவுத்துக்கு இருந்தாதான் மாசி போடும்.
அன்னைக்கு வந்து இந்த பாப்பாவுக்கு அம்மா அப்படிங்கிற மாதிரி யார்ரா அந்த போ இந்த குட்டி அப்படின்னு எங்கள் வீரா கூட பார்த்துக்கிட்டே இருந்தா. அப்படி ஆடோ மாடோ குட்டி போட்டு அரை மணி நேரத்துலையோ ஒரு மணி நேரத்துலையோ நம்ம வந்து பால் வந்து குடிக்க வைக்கணும். இல்லைன்னா அது வந்து பால் குடிக்கிறத மறந்துடும். அதனால நம்ம வந்து நல்லா தொடச்சதுக்கப்புறம் மேக்ஸிமம் ஆடே வந்து நக்கி விட்டு அது எல்லா கோலையும் காய வச்சிரும்.
ம்,
அதுக்கப்புறம் நம்ம வந்து பாலை பிடிச்சி விடலாம். பால் குடிக்க வைக்கல அப்படின்னா பால் குடிக்க வந்து மறந்துடும் ஆட்டுக்குட்டிங்கெல்லாம். பாருங்கள், எழுந்து நிற்க ஆர ட்ரை பண்ணிகிட்ருக்கு. ஒரு வழியாக நான் பாலை பிடிச்சி விட்டு இங்கே பாருங்கள், ஆட்டுக்குட்டி வந்து நகர்ந்து போகுதா, அதை வந்து காலில் பறித்து இங்கிட்டு வா அங்கிட்டு போகாத அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா.
பின்னாடி இடிச்சுக்காத.
இன்னும் மாசி போடலை, வயிறெடுக்க திங்கலை. தின்னதுக்கப்புறம் தான் மாசி போடும். நான் இப்போ பில்லை பாருங்கள் நல்லா கொட்டி வச்சிட்டேன். ஆனால் அந்த பில்லை கண்டுக்கல. அது வந்து குட்டியை தான் இப்போதைக்கு வந்து கவனிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட பில்லை போட்டுட்டு நானும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஏங்க ஒன்றரை மணி நேரம் கூட உட்காந்துக்கிட்டேன்.
அங்க இரு, பாலுக்கு பாரு பாப்பா. அந்த கட்டைய போய்
மாசி போடுற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே வெறி ஆயிடுச்சு. பாப்பா போய் வீட்டில் தூங்க வச்சுட்டு வரலான்னா அந்த பிள்ளை தூங்கவும் மாட்டேன்ட்டாப்புல.
இப்ப காலை பிடிச்சி இழுக்கு பாரு. அந்த குட்டி எங்கிட்டமா
அதுக்கப்புறம் அதுக்காக கொஞ்சம் பசி எடுத்ததுக்கப்புறம் பில்லை தின்னுட்டு மாசி போட்டுருச்சு.
அங்க போகுது பாப்பா. இது அவங்க அம்மான்னு போகுது. அது அவங்க அண்ணே.
அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் ஒரு மரத்தில் கட்டி விட்டு வந்தாச்சு.
அவங்க அண்ணன் இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வாடி.
சில பேர் வந்து நினப்பாங்க ஆடு வந்து ரெண்டு குட்டி போட்டிருக்கலாம் மூணு குட்டி போட்டிருக்கலாம் அப்படின்னு. ஆக்சுவலி ரெண்டு குட்டி மூணு குட்டி போட்டு குடுகுடுன்னு ஓடியாடுறத விட ஒரு குட்டி போட்டாலும் சீக்கிரமாக பால் நல்லா குடிச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேயே பார்த்தோம்னா மூணு மாதத்து குட்டி அளவுக்கு நல்லா விறுவிறுன்னு ஓடியாந்துடும். ரெண்டு குட்டி மூணு குட்டிலாம் போட்டுச்சு அப்படின்னா நம்ம பால் போடுற மாதிரி இருக்கும், கஞ்சி போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வயிறு வயிறு உளுந்துரும், ஆட்டுக்குட்டி வந்து தேறாது. எனக்கு வந்து ஒரு குட்டி போட்டாலும் பரவாயில்ல, சீக்கிரம் ஒடியாந்துண்டா அப்படின்னு சந்தோஷமாக தான் இருந்தது.
கரெக்டா போயிடுச்சு பாப்பா பால் குடிக்கிறதுக்கு. போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு.
இந்த கெடாவை பார்த்து வச்சுக்கோங்க. அதை வந்து நாங்கள் சாமிக்கு விட்ருக்கோம். நாளைக்கு கெடா வெட்ட போகிறோம் அப்படின்னா இன்றைக்கே பாருங்கள் பொட்டைக்குட்டி போட்டுருச்சு. என்ன ஒரு அதிசயம், அதுவும் கெடா வெட்டுறோம், செல்லாய் கோயிலுக்கு கெடா வெட்டுறோம், செல்லாய் வந்து ஒரு பொட்டைக்குட்டியை போட்டிருக்கா அப்படின்னு. எங்கள் பாப்பாவுக்கு பசி எடுத்துச்சா கொஞ்சோண்டு தயிரை ஊற்றி சோத்தை போட்டு பிணைஞ்சு கொடுத்தேன். அந்த பிள்ளை தின்னுக்கிட்டே விளாண்டுருந்தா. அப்படி ஒரு வழியாக நாங்கள் மாசெல்லாம் எடுத்து கட்டிட்டு அதுக்கப்புறம் போய் நான் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாச்சு.
என்ன பாப்பா திங்கிற?
நீங்கள் வந்து ஆடு குட்டி போடுறத நேரில் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
Thank you for watching.